என் பேர் வந்து ரெக்ஸுண்ணா. நான் ஆக்சுவலாக நான் வந்து வில்லிவாக்கம் ஃபிசியோதெரபிஸ்ட் ஆக்சுவலாக. இல்லை சார், சம்மரில் இப்போ சேஃபுங்கிறது வந்து இப்போ வந்து லெவன் டு த்ரீ வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய டீஹைட்ரேட்டட் ஆகுது. எவ்வளோ தான் நீங்கள் சாப்பிட்டாலும் டீஹைட்ரேட் ஆகுது. அதுக்கு தான் நாங்கள் எங்கள் பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் எல்லோரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, மார்னிங் மோஸ்ட்லி வந்து பழைய சாதம், மோர், இது மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றது, cucumber, watermelon, juices, vegetables, fruits அதிகப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் ரைஸு, ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப சேஃபு. பர்டிகுலராக குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம அதிக டீஹைட்ரேட் ஆகுது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது, வெயில் தெரியாமல் விளையாண்டுகிட்டே இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடும். ரெண்டு மூணு குழந்தைங்க நான் நேற்றே பார்த்தேன் அது மாதிரி பார்க்கில். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து ஃப்ளூயிட் இன்டேக் பார்த்துட்டே இருக்கணும். At least water, lemon lemon juice இது மாதிரி கொடுக்குறது. வாட்டர் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லிட்ரு வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கணும் குழந்தைக்கு. பர் டே த்ரீ லிட்ரு எடுத்தால் தான் டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து நிழற்குடைகள் போடுறாங்க, அங்கங்கே நிழற்குடைகள் போடுறாங்க, பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடணும். அதை கவர்மெண்ட்டு தான் பார்த்து அந்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் டிவி மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கொடுக்குறது நல்லது.